ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து இப்படி தீபாவை வந்து கல்யாணம் பண்ண எல்லா உண்மைகளையும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க. அதே மாதிரி சந்திராவும் கார்த்திக் தீபாவோட ஃபோட்டோவை காமிச்சதும் ஏன் மாப்பிள்ள ஆரம்பத்திலே இந்த விஷயத்த சொல்ல இல்லை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கோவப்படுறாங்க. மன்னிச்சிடுங்க அத்தை, அந்த சுச்சுவேஷனில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ரேவதி வாழ்க்கைக்காகவும் உங்களோட கௌரவத்துக்காகவும் தான் நான் ரேவதி கழுத்தில் தாலி கட்ட வேண்டியதாயிடுச்சு. எத்தனையோ வாட்டி நான் இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு முயற்சி பண்ணாத, ஆனால் அதுக்குரிய சுச்சுவேஷன் எனக்கு அமையலை அப்படின்னு போதும் இந்த பக்கம் மயில் வந்து சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க. ஆமாம் அத்தை, எனக்கும் ஆரம்பத்தில் சகல இன்னொரு வெட்டிங் பண்ண விஷயம் தெரியும், அதனால தான் ஏற்கனவே நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, அப்புறமா இந்த விஷயத்த சொல்லலான்னு நானும் மூடி மறைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அத்தை. சகல மறைக்கணும்னா எல்லார்கிட்டையும் மறைச்சிருப்பாரு, ஆனால் அவர் தன்னோட மனசுல எந்த ஒரு களங்கமும் இல்லாம என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னதும் ஆமா ஆமா சாமுண்டீஸ்வரி எனக்கும் ஆரம்பத்துல தெரியும் அப்படின்னு ராஜராஜனும் சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல பாத்தியாக்கா எல்லாரும் உனக்கு காதுல பூ சுத்திட்டு இருந்திருக்காங்க, எப்படி உன்னை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க பாத்தியா அப்படின்னு போதும் நாங்க ஒன்றும் ஏமாத்தல, ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் வீட்டுல போயிட்டு இருக்கு, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆறுதலா சொல்லுவோன்னு இருந்தோம், அதுக்குள்ள இப்படி உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதி அந்த இடத்துல உடைஞ்சு போய் இருந்துட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள, இருந்தாலும் நீங்க இவ்வளோ பேர்கிட்ட சொன்ன நீங்க அட்லீஸ்ட் ரேவதி கிட்டேயாச்சும் சொல்லியிருக்கலாம்ல அத்தை, அதுக்குரிய சுச்சுவேஷன் தான் எனக்கு அமையலத்த, அதனாலதான் நான் சொல்ல முடியாம போயிடுச்சு அப்படின்னதோ பாத்தியாக்கா பாத்தியா எவ்வளவு தூரம் சொன்னேன் இவன் சரியான தில் அலங்கடின்னு, இப்ப வாச்சும் நான் சொல்றத நம்புறியா அப்படின்னு போதும் இங்க பாரு, இந்த ஒரு விஷயத்துக்காக என் மாப்பிள்ளைய நான் சந்தேகப்பட முடியாது, அவரு ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த உண்மையை என்கிட்ட சொல்ல முடியாம போயிருக்கு, அதுக்காக என் மாப்பிள்ளை ஒன்றும் கெட்டவர் கிடையாது, எப்படி இருந்தாலும் அவர் இப்ப உண்மையை சொன்னாரு பாரு, அப்போவே அவர் உயர்ந்த மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க பாரு ரேவதி, இன்னொரு திருமணம் முடிச்ச ஆம்பளைங்க எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, இத்தனை நாளா இருந்த உனக்கு ராஜாவை பற்றி தெரியும் இல்லையா, அதனால ராஜா ரொம்ப நல்லவருமா, இனி என்ன பண்றது, இப்பவாச்சும் உண்மை தெரிஞ்சுக்கே, அது வரைக்கும் சந்தோஷம், நம்ம குடும்ப விஷயத்த வீட்டுல வச்சு பேச வேணாம், முதல்ல நம்ம துர்காவோட நிச்சயதார்த்தத்தை பார்க்கலாம் அப்படின்னதும் என்னக்கா இந்த விஷயத்த சாதாரணமா விடுறா அப்படின்னு சந்திரா சத்தம் போட்டதும் ராஜராஜா எல்லாருமே கிடந்து திட்டிடுறாங்க. கொஞ்சம் அமைதியா இருக்கியா, அதான் மாப்பிள்ளையே ஒத்துக்கொண்டுட்டார்ல, அதுக்கப்புறமா தானே நீ வந்து போட்டோவை காமிச்சு, அது வரைக்கும் அடங்கிட்டுரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போட்டதும் இந்த பக்கம் மைத்திலி வந்து இங்க பாருங்க மேடம், நான் வந்து எங்களுக்கு உயிரே மானம் மட்டும்தான், அப்படிப்பட்ட மானத்தை எந்த ஒரு காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம், சத்தியமா சொல்றேன் இந்த நகையை நான் திருடல அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி அப்போ எப்படிமா உன் பேக்ல இந்த நகை வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தால நகை எப்படி வந்துச்சுன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னுட்டு உடனே கார்த்தி மண்டபத்தில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ண சொல்றாங்க. ஐயோ சிசிடிவியை பார்த்தா நாம தான் வச்சுன்னு தெரிஞ்சிருமே அப்படின்னுட்டு அந்த இடத்துல சந்திரா நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்றாங்க. பார்த்தா சந்திரா தான் எடுத்து வைக்கிறாங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. உடனே சந்திரா கழுத்துல வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. எதுக்காகடி இவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பார்த்த சொல்லு அப்படின்னு போதும் நான் தான் சொன்னேன் இல்லம்மா, இவங்க தான் இந்த கேடு கெட்ட வேலையை பார்த்துருப்பாங்கன்னு, ஆனா நீங்க தான் நம்பாம போயிட்டீங்க அப்படின்னு ரேவதியா அந்த இடத்துல சத்தம் போட்டதும், அக்கா உன் மாப்பிள்ளை வாயில இருந்து உண்மை எடுக்கிறதுக்கு தான் ஆரம்பத்துல இவங்க யாருன்னு தெரிஞ்சு இப்படி ஒரு காரியம் பண்ண, என்ன மன்னிச்சிருக்கா, அதுக்காக இவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பண்ணுவையாச்சி, உன்னை என் தங்கச்சின்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு, உன்னால டைம் எல்லாம் வெஸ்டா போயிடுச்சு அப்படின்னுட்டு செம்ம டென்ஷனா அங்கிருந்து சாமுண்டீஸ்வரி நேரா மைத்திலி கிட்ட வராங்க. மன்னிச்சிடுமா, ஏதோ தெரியாதனமா நடந்தது நடந்து போச்சு, இங்க பாரு அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு போதும் ஐயோ பரவாயில்லம்மா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து மேடம் அத்தை இதை சும்மா விட முடியாது, முதல்ல உங்க தங்கச்சியை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. ஏய் மாப்பிள்ள சொல்றாருல கேள்றி அப்படின்னு போது என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னுட்டு கார்த்தி வந்து சந்திரா செம்மையா முறைக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த